நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 18ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி கோர்ட்டில் நிகழ்வுகள் என்ன இருக்குது, என்ன நகர்வு இருந்தால் எம்டிக்கு பெயில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சிறிய தகவலும், அப்புறம் myv3 adsல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில தகவல்களையும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 17ஆம் தேதி ஈவினிங்கோட போலீஸ் கஸ்டடி வந்து முடியுது. ஸோ ஈவினிங் வந்து ஜட்ஜிட்ட காட்டிட்டு சரண்டர் பண்ணியிருப்பாங்க, அதாவது சிறையில். ஸோ அந்த நிகழ்வுலாம் வேண்டாம். இன்றைக்கி 18ஆம் தேதி கோர்ட்டுக்கு ஆஜர் பண்ணுறாங்கன்னா என்ன இருக்கும், EOWல இருந்து விசாரிக்க வேண்டியதெல்லாம் விசாரித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எல்லா டீட்டெயிலும் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெயில் கேட்பாங்க. ஒன்று பெயில் ஓகே ஆகும், அப்படி இல்லைன்னா அதற்கு தகுந்த காரணங்கள் சொன்னாங்கன்னா பெயில் வந்து டிலே ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி டிலே ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மோஸ்ட்லி கம்மி. ஏன்னா 7 நாளுங்கிறது அப்ஜெக்ஷன் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. ஸோ ஜட்ஜும் கண்டிப்பாக பெயில் கொடுக்குறதுக்கு உண்டான ரீசன் மட்டும்தான் 99% இருக்கும். சப்போஸ் இப்போ EOWலேருந்து அந்த அஃபிடாவிட் பண்ணுறதுல லேட் இருக்குது, இல்லைனா இன்றைக்கி நாங்கள் பண்ண முடியல இன்னொரு நாள் அப்படின்னு கேட்காங்க அப்படின்னா சப்போஸ் 19ஆம் தேதியோ இல்லை 2 நாட்கள் தள்ளியோ என்ன கோர்ட்டில் கொடுக்குறாங்களோ அதன்படி வரும். அந்த நாளில் கண்டிப்பாக 100% பெயில் கிடச்சிரும். பெயில் கிடைக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், கோர்ட்டோட நிகழ்வு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எம்டி அவர்கள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னாலே அடுத்த கட்டமாக கம்பெனி வந்து செயல்படுறதுக்கு உண்டான இதில் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ பேமெண்ட்டுகளும் அதே மாதிரி ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். வேறு எதுவும் செயல் திட்டங்கள் திருத்த வேண்டியது EOWவில் சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் செயல்படுத்துவாங்க கம்பெனி சைடில் இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த EOW விஷயமாகவும் நெக்ஸ்ட்டு கம்பெனியில் ஒரு சில பொருட்களோட MRP விஷயமாகவும் ஒரு சிலர் பேசியிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடாகவும் நம்ம ஒரு சின்ன டீட்டெயில்.
இப்போ பென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா 2 ரூபாய்க்கும் பென் இருக்கும், 5 ரூபாய்க்கும் பேனா இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 10 ரூபாய்க்கு ஒரு பேனா இருக்குது. ஸோ 25 ரூபாய்க்கும் பேனா இருக்குது, 50 ரூபாய்க்கும் பேனா இருக்குது, 30 ரூபாய்க்கும் பேனா இருக்குது. இது எல்லாமே நீங்கள் இப்போ பார்க்கிங்க. ஸோ ஒரு MRP rate நம்ம இது myv3 சம்மந்தமாக வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இதை காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணை பாருங்கள், நார்மல் பென்னு தான், 80,280 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதே இந்த ஒரு பேனா ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், 63,344 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ 2 ரூபாய்க்கும் பேனா எழுத தான் செய்யும், 60,000 ரூபாய்க்கும் பேனா எழுத தான் செய்யுது. ஸோ அதுக்குண்டான MRP வேறு, இதுக்கு உண்டான MRP வேறு. ஸோ இந்த மாதிரி அவங்க என்னத்தினாலும் சொல்லிட்டு போகலாம்.
ப்ராடக்டோட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது அவங்கவுங்க தான். ஸோ அதில் உள்ள குவாலிட்டி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எம்ஆர்பி ரேட்டை நிர்ணயிக்கிறது பொருளோட தயாரிப்பாளர் தான். ஸோ அதே மாதிரி தான் myv3 ads இருக்கக்கூடிய பொருளோட விலை வந்து அதிகம்னா அது தயாரிப்பாளர் நிர்ணயிக்கக்கூடியது தான். வாங்குறதும் வாங்காததும் நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். ஒரு பேனாக்கே விலை நிர்ணயம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இந்த ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி யூடியூப்பில் நடுநிலையான கருத்துக்கள் கொண்டு வீடியோக்களும் வரும், எதிர்மறையான கருத்துக்கள் கொண்டு வீடியோக்களும் வரும். ஸோ நீங்கள் myv3 ads மட்டும் இல்லாமல் ஒரு சில பொதுவான காரியங்களில் நடுநிலையாக இல்லாமல் தவறான கருத்துக்கள் ஒரு சிலர் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா ஒன்று அந்த வீடியோஸை கடந்து நீங்கள் அடுத்த வீடியோஸ்க்கு போக பழகிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணிட்டு அடுத்த இதுக்கு போங்க. அப்படி இல்லை நீங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நடுநிலையாக போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸில் கீழே பார்த்தீங்கன்னா இப்போ லைக் பட்டன் இருக்குது, இந்த சைடு டிஸ்லைக் பைக் பட்டனும் இருக்குது. ஸோ கரெக்டான கருத்தை சொல்கிறாங்க, தவறான கருத்து இல்லாமல் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா அந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. லைக் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அவங்களோட வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான கருத்தை சொல்லியிருக்கீங்க, இல்லை அந்த ஒரு நிறுவனத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா அந்த நிறுவனம் வந்து கரெக்டாக தான் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தவறான வீடியோவாக இருந்தால் முதல்ல ஓப்பனே பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கரெக்டான அடி. தவறான வீடியோவாக இருந்தால் நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்துலேயே டிஸ்லைக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த டிஸ்லைக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இது அந்த டிஸ்லைக் அதிகமாக கொடுக்கும்போது அந்த வீடியோ மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகாமல் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் எக்காரணத்தை கொண்டு கமெண்ட் பண்ணாதீங்க. நெகட்டிவாக எதிர்மறையான தவறான கருத்து சொல்லக்கூடிய வீடியோஸில் கமெண்ட்டே பண்ணாதீங்க. மேற்கொண்டு நீங்கள் அந்த வீடியோஸ்க்கு எதுவும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டிங்ஸ் கியர் ஐக்கானோ அப்படி இல்லைன்னா 3 டாட் ஐக்கானோ இருக்கும். அதில் போயிட்டு கீழே லாஸ்ட்டு பாருங்கள் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பேம் ஆர் மிஸ்லீடிங் அப்படிங்கிறத கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அதில் உண்டான இன்ஃபர்மேஷனை பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்கள். இதை மட்டும்தான் நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், எதிர்மறையான தவறான கருத்தை சொல்லக்கூடிய வீடியோஸ்க்கு இதை மட்டுமே பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போய் கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல கரெக்டான வீடியோஸ் போடக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த EOW கேஸுக்கு வந்து ஆருத்ரா கேஸை வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. அமலாக்கத்துறையும் அதை விசாரிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆருத்ரா கேஸில் ஏகப்பட்ட பேர் இறந்தே போயிருக்காங்க, எத்தனையோ உயிரிழப்புகள் இருந்திருக்கு. அப்படி இருந்தும் அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரூபாயெல்லாம் கிடச்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடச்சிருக்காது. ஏன்னா கேஸ் கொடுக்குறனால இப்போ அசோக் ஸ்ரீநிதி வந்து கேஸ் கொடுக்க சொன்னாப்புல, போய் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க myv3 ads எதிரானு. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு உண்டான நிவாரணம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கு கூட நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இறந்துமே அதில் யாருக்கும் ரூபா கிடைக்கல, என்கொயரி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நடந்த இப்போ கொலைகள்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் மேலோட்டமாக நீங்கள் வர்ற கருத்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆருத்ரால ஏமாந்தவங்க வந்து நிறுவனத்தை சார்ந்தவங்களை பிடிச்சி ரூபாயை கேட்க ஆரம்பிக்கிறதுனால நிறுவனத்தில் உள்ளவங்க பாதுகாப்புக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில குண்டர்களை அணுகி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வெளியில் வந்திருக்குது. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக மேலோட்டமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக. கம்ப்ளைண்ட் கொடுக்குறனால நமக்கு 100% ரூபா கிடைக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது கம்மி. விசாரிப்பாங்க, விசாரித்து நமக்கு ரூபா கொடுக்கக்கூடிய காலங்கள் வந்தாலும் அது மிக அதிகமான காலதாமதம் எடுத்துக்கிறோம், உடனே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அசோக் ஸ்ரீநிதிங்கிறவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அவருக்கு எதிராக நம்ம பேசுகிறோங்கிறது இல்லை. அவர் முறைப்படி உண்மையிலேயே கரெக்டான விஷயம் பண்ணியிருந்தாருன்னா கரெக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா my v3 ads மேலே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாப்புல. கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட்? my v3 ads வந்து ரூபா வந்து கொடுக்காம ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட். ஸோ அவர் சொன்ன ஒரு வருஷமாக பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க, பேமெண்ட் கொடுக்காம இல்லை. ஏமாற்றுவாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தப்பு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். நம்ம இப்போ ஒரு கார் வாங்குகிறோம். நம்ம ஒரு புது கார் வாங்கிட்டு அந்த காரில் நம்ம நல்லா போகணும்னு நினைப்போம். அந்த கார் இன்னும் 4 மாதம் கழித்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், நீங்கள் இந்த காரில் போகாதீங்கன்னு சொன்னால், பொதுவாக சொல்கிறேன், எல்லாருமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நம்ம போகாமல் இருப்போமா? எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னால், நான் வாங்கின புது காரில் போகிறேன், 4 மாதம் கழித்து அது நடக்குமோ நடக்காதோ அது அடுத்து, அப்படி தான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். ஸோ அதே மாதிரி தான் my v3 ads ரூபா கொடுக்காம போவாங்கன்னு சொல்லக்கூடாது. ஸோ ஏற்கனவே ஏமாத்தின நிறுவனங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனங்கள்லேருந்து ஏமாத்தினவங்ககிட்ட ரூபாயை மக்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நிறுவனத்து மேலே வந்து குற்றம் சுமத்தினா கூட அப்பவும் அதை காது கொடுத்து கேட்டு ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் 1% தான் இருப்பாங்க. பொதுவான கருத்தே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் இருக்கார் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு நமக்கு என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிற நிறுவனம் நாளை மறுநாள் ஏமாற்றுவாங்க, மோசடி பண்ணுவாங்க, இன்னும் 2 மாதத்தில் ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துலாம் உண்மையான கருத்து கிடையாது. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களும் போலியான நபர்களாக தான் இருக்க முடியும். இதில் அவர்களுக்கு உண்டான சுயநலமும் சுய லாபமும் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். இல்லாமல் இந்த மாதிரி கருத்துக்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் my v3 ads பொறுத்தளவு நீங்கள் my v3 ads மட்டும் இல்லை, my v3 ads இல்லைனாலும் மற்ற நிறுவனங்கள் எதுனாலும் சரி, நீங்கள் உங்களோட சுய விருப்பத்தின் பேரில் எந்த ஒரு முடிவுனாலும் தெளிவாக யோசித்து எடுங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை ஒரு இக்கட்டான நிலையில் தள்ளாமல் இருக்கும். நண்பர்களே, அதே மாதிரி my v3 ads நிறுவனர் நல்லபடியாக பெயில் கிடச்சி வெளியே வந்து கம்பெனியை நல்லபடியாக ரன் பண்ணி மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா பலன்களையும் கொடுக்கறதுக்கு இந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிடுவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.